திருச்சிற்றம்பலம் என்பதன் பொருள். சிவபக்தர்கள் அனைவரும் திருச்சிற்றம்பலம் என்று சொல்லிதான் யாரிடமும் உரையாடலையே தொடங்குவது உண்டு. அப்படியாக அந்த திருச்சிற்றம்பலம் என்பதன் பொருளை இக்காணொளியில் காண்போம். சிவனை வழிபட அவன் அருள் வேண்டும். அதாவது அவன் அருளால் அவன் தாழ் வணங்கி என்பது போல் அவன் பரிபூர்ண அருள் இருந்தால் மட்டுமே கைகள் கூப்பி சிவாய நம என்று சொல்லி கண்ணீர் மல்க அவனை ஆராதனை செய்ய முடியும். பொதுவாக தில்லையை சுற்றி வசிக்கும் மக்களும் சிவனே சிவம் என்று உணர்ந்த ஆன்மீக பெருமக்களும் ஒருவருக்கொருவர் பார்க்கும் போதும் பேசும் போதும் தொடக்கத்திலும் முடிவிலும் இரு கைகளையும் கூப்பி திருச்சிற்றம்பலம் என்று கூறுவர். அதற்கு எதிர்ப்புறம் உள்ளவர்கள் தில்லையம்பலம் என்று பதிலுக்கு வணக்கம் கூறுவர். அதாவது திருச்சிற்றம்பலம் என்றால் உங்கள் ஆத்மா நிறைவு பெறட்டும் என்று அர்த்தம் ஆகும். அதற்கு எங்கே செல்ல வேண்டும் என்றால் தில்லையம்பலம் என்று எதிரில் உள்ளவர் பதில் வணக்கம் சொல்லுவர். ஆகவே உங்களை பார்த்து இனிமேல் யாராவது திருச்சிற்றம்பலம் என்று சொன்னால் உங்கள் ஆன்மா நிறைவு பெறட்டும் என்று அவர்கள் வாழ்த்துகிறார்கள் என்று அர்த்தம். ஆகவே நீங்களும் பதிலுக்கு தாங்களும் தில்லையம்பலம் என்று கூற வேண்டும். மேலும் ஒருவர் திருச்சிற்றம்பலம் என்று சொல்ல சொல்ல அவரை அறியாமல் பார்க்கும் பொழுதும் பேசும் பொழுதும் அனைத்து பாவச் செயல்களும் நீங்கி ஆன்மாவிற்கு புண்ணியம் சேர்கிறதாம்.